அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு செல்வம் சார்ந்த ஒரு திக்கரை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப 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 எளிமையான ஒரு திக்கர். அதே மாதிரி இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. இது எந்த ஒரு நிலையிலையும் யார் வேணாலும் தாராளமாக ஓதலாம். தொழுகை இல்லாத நிலையிலையும் ஒழு இல்லாத நிலையிலையும் தாராளமாக பெண்கள் ஓதலாம். அதிக அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் உபயோகித்துட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு செல்வ செழிப்பு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான். எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ரொம்பவும் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா எது இருக்குதோ இல்லையோ, செல்வம் பணம் வந்து எல்லோருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனையாக இருக்குது. சிலருடைய வாழ்க்கையில் அது அதிக அளவில் பிரச்சனையும், சிலரோட வாழ்க்கையில் அது கம்மி அளவில் பிரச்சனையும் இருக்கும். அதற்கான தீர்வு அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த செல்வம்கான ஒரு விஷயத்த அதை சார்ந்து வர பிரச்சனைகளை தீர்க்கிறது அப்படிங்கிறது கூட குடும்பத்தில் ரொம்ப ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது செல்வத்தை அல்லாஹ்விடத்துல பரக்கத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்கர் இது. இதை நீங்கள் வெறும் 2 நிமிடமாச்சும் ஒதுக்கி ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்களே அது அதிகமான எண்ணிக்கையாக வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை குறைந்தது ஒரு 3 முறை அப்படின்னாச்சும் சரி, ஒரு நேரம் ஒதுக்கி நீங்கள் மனதார பொருளை உணர்ந்து நீங்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டு பாருங்கள். ஏன்னா இதில் அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு திக்ரும் இருக்குது. அதுக்கப்புறம் அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய பெயர் அஸ்மாஉல் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய அல்லாஹுடைய 2 திருநாமங்களும் இருக்குது. அதற்கப்புறம் அல்லாஹுவை புகழ்கிற வகையில் அவனுடைய அந்தஸ்தை சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. அல்லாஹை வந்து புகழவும் செய்கிறோம், அவனுடைய பெயரை கொண்டும் புகழ்கிறோம், அவனுடைய தன்மையும் சொல்கிறோம். அதே மாதிரி அவனுடைய சர்வ வல்லமை, அவனுடைய ஆட்சி அதிகாரத்தையும் நெகிழ்த்துற வகையில் இருக்கக்கூடிய ஒரு திக்கர் தான் இது. நம்ம எல்லா வகையிலையும் நம்ம அல்லாஹை புகழும் பொழுது அல்லாஹு தாலா நம்ம கேட்குற விஷயத்த கண்டிப்பாக கொடுப்பான். எல்லோருடைய வாழ்க்கையிலும் செல்வம் வந்து ஒரு பெரிய ஒரு பங்கு. அது இல்லாட்டி அப்படின்னா மரியாதை கூட இல்லை அப்படிங்கிற நிலையில் இருக்கும் பொழுது அது அல்லாஹ்விடத்துல பரக்கத்தா வேணும் அப்படின்ட்டு கேட்கக்கூடிய ஒரு அருமருந்தான ஒரு திக்கர் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் எத்தனை நேரம் ஓதணும், இத்தனை நாள் ஓதணும் அப்படின்னு கிடையாதுங்கிறனால தாராளமாக எல்லோருமே உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் வளமையாக நீங்கள் ஓதலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு முழு ஈமானோடு இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த திக்கர் என்ன அப்படின்னா, சுப்ஹானல்லாஹில் லத்தீஃபில் கபீர், சுப்ஹானல்லாஹில் ரப்பில் அர்ஷில் அலீம், சுப்ஹானல்லாஹி லத்தீஃபில் கபீர், சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம், சுப்ஹானல்லாஹி லத்தீஃபில் கபீர், சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம்.
இது ரொம்ப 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 அல்லாஹை புகழக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுல வர என்ன அப்படின்னா சுப்ஹானல்லாஹ் அப்படிங்கும் பொழுது அல்லாஹ் வந்து பரிசுத்தமானவன் அப்படின்னு நம்ம அல்லாஹை புகழ்றோம். அந்த மாதிரி வார்த்தையை நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. அதற்கு நிகரா யாருமே கிடையாது. ஏன்னா அல்லாஹ் மட்டும்தான் பரிசுத்தமானவன். எப்பவுமே சரி, நம்ம என்ன பாவம் செஞ்சாலும் சரி, என்ன மாதிரியான பெரிய தவறுகள் செஞ்சாலும் சரி, அதை மன்னிக்கக்கூடியவன், அப்படிப்பட்ட தூய உள்ளம் உள்ளவன் வந்து அல்லாஹ் மட்டும்தான் அப்படிங்கிறத புகழ்ற வகையில இருக்கக்கூடிய வார்த்தை தான் சுபஹானல்லாஹ் அப்படிங்கிறது. அதுல இருக்கிற அந்த லத்தீஃப் கபீர் அப்படிங்கும் பொழுது அது இரண்டுமே அல்லாஹுடைய திருநாமம் தான். அல்லாஹுடைய குணத்தை சொல்லக்கூடியது. நுட்பமானவன், மிக பெரியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. அல்லாஹுடைய திருநாமம் பொதிஞ்சிருக்கு. அடுத்த வரியில என்ன இருக்கு? ரப்புல் அர்ஷில் அலீம் அப்படிங்கும் பொழுது அவன் வந்து மகத்தான அர்ஷுடைய இறைவனா, அர்ஷுடைய ரப்பா இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்றோம் அல்லாஹுவ. இதுல ரப் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏராளமான நன்மைகளும் சிறப்புகளும் இருக்கு. ஏன்னா ரப்பு அப்படின்னு நம்ம அல்லாஹுவை அழைக்கும் பொழுது பல நபிமார்களுடைய துவாக்கள் பட்டியல்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்க அதிகமா ரப்பு அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. என்னுடைய ரப்பே, என்னுடைய இறைவனே அப்படின்னு உரிமையோட கேட்பாங்க. அந்த வார்த்தைக்கு ஒரு மந்திர வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். அல்லாஹுவை வந்து ரொம்ப நெருங்குற வகையில இருக்கக்கூடிய வார்த்தை தான் அந்த வார்த்தை ரப்பு அப்படிங்கிறது. அந்த வார்த்தையை கொண்டு நாம கேட்கிறோம். பரிசுத்தமானவன், அவன் நுட்பமானவன், மிக பெரியவன். இந்த பரிசுத்தமானவன் அல்லாஹ், அவன் மட்டும்தான் அரசாட்சிக்கு உரியவன், அரசுடைய இறைவனா இருக்கான் அப்படின்னு நாம அற்புதமா சொல்லக்கூடிய ஒரு துவா அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க ஒரு நாளைக்கு நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை நீங்க ஒரு 3 முறையாச்சும் இது ஓத, 3 முறைங்கும் போது கூட ஒரு 2 நிமிடம் கூட இதுக்கு ஆகாது ஓதுறதுக்கு. ஒரு நாளைக்கு ஒரு 3 முறையாச்சும் நீங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹ் இடத்துல கேட்டு பாருங்க. அல்லாஹ் வந்து நெகிழ்ந்து நீங்க கேட்கிற விஷயத்த உடனே கொடுப்பான். பெரிய அளவிலான விஷயங்களே நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லி பாருங்க, கண்டிப்பா அல்லாஹ் தஆலா பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ். மோதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.